நம்ம Palani யில் இந்திய ஆரி வேலை தொழிலாளர்கள் சங்கம் வந்து நடத்தின நோபல் உலக சாதனை அதிகாரப்பூர்வ முயற்சிக்கு நம்மளே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இது எங்கே நடந்ததுன்னா Palani வள்ளியப்பா கார்டனில் இருக்கிற பி ஆர் பி மஹாலில் தாங்க. மார்னிங் 10 o'clock start ஆன இந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்க அப்படின்னா மத்தியானம் ஒரு 3-3:30 வரைக்குமே நடந்தது. ஸோ நம்ம Palani யில் முதல் முறையாக இப்படி ஒரு நோபல் உலக சாதனை முயற்சி வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாபெரும் சாதனை நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா Palani யில் இருக்கிற போகர் ட்ரஸ்ட் ஜெய் பிரணவி ஆரி டிசைனர் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த நிகழ்வில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோபல் வேர்ல்டு ரெக்கார்டுடைய இன்டர்நேஷ்னல் டெக்னிக்கல் டைரக்டர் லாவண்யா ஜெயக்குமார் அவர்கள் மற்றும் Tamil Nadu Aari workers federation president Raja Rajeswari அவர்கள் மற்றும் Tamil Nadu Aari workers federation treasurer Rajalakshmi அவர்கள் மற்றும் Tamil Nadu Aari workers federation general secretary Parameswari அவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்துகிட்டவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமதி மெர்சி செந்தில்குமார் அவர்கள் மற்றும் Palani முனிசிபாலிட்டி சேர்மன் உமா மகேஸ்வரி அவர்கள் மற்றும் சிவாலயா யோகா ஃபவுண்டர் திரு சிவகுமார் அவர்கள் மற்றும் All India Hair and Beauty Association Tamil Nadu leader Palani M Rajarajeswari, Dindigul district secretary Hemalatha, joint secretary Dhanalakshmi மற்றும் போர்டு மெம்பர் சுஜயாஸ்ரீ அவர்கள் இந்த நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தினார்கள். ஸோ அந்த காலையில் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்தோடனே குத்து விளக்கெல்லாம் ஏற்றி இந்த நிகழ்ச்சியை வந்து மங்களகரமாக துவக்கினாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவாலய யோகா சென்டருடைய மாணவர்கள் வந்து யோகாசனமெல்லாம் வந்து பண்ணி காட்டினாங்க. சிறப்பான முறையில் நிறைய சாதனை படைத்த மாணவர்களுடைய அந்த யோகா வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தைகளோட டான்ஸ் ப்ரோக்ராம், அது போக உங்களுக்கு வந்து சிலம்பாட்டம், அது எல்லாமே வந்து உங்களுக்கு தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வாக நடந்தது.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த விழாவில் சிலம்பாட்டம் ஆடினவங்க, டான்ஸ் ஆடினவங்க, யோகா பண்ணி காட்டின எல்லாருக்குமே வந்து அவார்ட்ஸ் அண்ட் ரெக்கக்னிஷன்ஸும் வழங்கப்பட்டதுங்க. அதைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள், தலைமை வகித்தவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து நினைவு பரிசுகளும் பொன்னாடையும் அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டதுங்க.
பார்த்துருப்போம். நமக்கான ஃப்ளாகு, நமக்கான ஆந்தம், நமக்கான டே, அது எல்லாரோட கிரெடிட் வந்து டாக்டர் லட்சுமி நாராயண் சாரோட தான் போய் சேரும். ப்ளீஸ் அவருக்காக ஒரு கிளாப் பண்ணிடுங்க. இந்த கைத்தொழில் என்ன செய்ய போகுது அப்படின்னாங்க, இந்த கைத்தொழில் எவ்வளோ பெரிய புரட்சி பண்ணியிருக்கு பாருங்க. இந்த அதாவது இன்னைக்கு வந்து நான் இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, பெண்களுக்கு அவங்களோட பேரண்ட்ஸ், அவங்க ஹஸ்பண்டு, அவங்க குழந்தைங்களோட பெரிய சப்போர்ட்டே இன்னைக்கு வந்து கைத்தொழில் மட்டும்தான். ஸோ இது நிறைய பேர் அதை வச்சு தான் முன்னேறி, நாங்களும் அதே மாதிரி தான். இந்த கைத்தொழில் தான் எங்களை இவ்வளோ தூரம் எங்களை ஆக்கியிருக்கு. ஸோ நமக்கான உள்ள ஃப்ளாகு கண்டிப்பாக இந்த ஃப்ளாக் எல்லாருமே நெட்டில் டவுன்லோட் பண்ணி வைங்க. நமக்கான உள்ள அங்கீகாரம், நமக்கான உள்ள அடையாளம். இதோட ஆந்தம் வந்து இன்னைக்கு போட்டிருந்தோம் இல்லையா, அதில் ஸ்பாட்டிஃபைல பாருங்க. அதை ஒரு நீங்கள் எல்லாருமே வந்து உங்களோட இன்ஸ்டியூட்டில் உங்களால் என்னென்ன பண்ண முடியுதோ அந்த இடத்துல நம்மளோட ஆந்தமு, ஏன்னா இது நமக்கானது, நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. மார்ச் 9 வந்து நமக்கான டே, ஆரி ஒர்க் டே. இன்னைக்கு இத்தனை பேர் கலந்துருக்கீங்க அப்படின்னா அது கிஃப்ட் தான். நிறைய பேர் கலந்துக்க முடியல. ஸோ உங்களுக்கு இந்த கிஃப்ட்டை வந்து கரெக்டான முறையில் நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அண்ட் நம்மளோட சர்டிஃபிகேட் ரொம்ப வேல்யூவான விஷயங்கள். ஸோ நம்மளோட நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு அண்ட் நம்மளோட ஆரி ஃபெடரேஷனோட லைஃப் டைம் மெம்பர்ஷிப் சர்டிஃபிகேட்டும் நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே நம்மளோட ஃப்ளாகு, ஆந்தம் அண்ட் நம்மளோட நேஷ்னல் டே எல்லாருமே கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணணும். Thank you so much.
சத்தம் பத்தலையே, நான் பேசுறது கேட்குது தானே? Very good, very good. Okay, எல்லாரும் இவ்வளோ நேரம் அமைதியாக குவாய்ட்டாக இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நமக்கே நம்ம கிளாப் பண்ணிக்கலாம். இது கிளாப் பண்றது நம்ம உற்சாகப்படுத்துறதுக்கு இல்லை, எல்லாரும் தூங்கிட்டு இருக்கோம். ஈவெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் பூஸ்ட் ஆகிறதுக்காக. ஓகே, I am Lavanya Jai, Doctor Lavanya Jayakar. நான் வந்து ஒரு exporter. Okay, I am international technical director, Noble World Record, and I am an exporter, garment exporter. Okay, நீங்க இன்னைக்கு பண்ற அந்த ஆரி எம்ப்ராய்டரி, நீங்க இன்னைக்கு பண்ற இந்த ஆரி எம்ப்ராய்டரி வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 25 இயர்ஸ்க்கு முன்னாடியே நான் வந்து எக்ஸ்போர்ட்டுக்காக வெஸ்ட் பெங்கால்லேருந்து அந்த பெங்கால்லேருந்து எல்லா இடத்துக்கும் போய் அலைஞ்சு திரிஞ்சு பண்ணியிருக்கோம். ஓகே, 25 இயர்ஸ் ஆல்ரெடி நான் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன் நீங்க பண்ற இந்த ஆரி எம்ப்ராய்டரியை. ஓகே, லாஸ்ட் சீசன் பண்ண ஆரி எம்ப்ராய்டரியில வந்து நல்ல ரொம்ப யூனிக்காக டிசைன் பண்ண ரெண்டு பேர் வந்து என்னோட எக்ஸ்போர்ட்டுக்கு இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து நீங்க பண்ற எந்த வேலையா இருந்தாலும் சரி, not only ஆரி, எந்த ஒரு ஒர்க்கா இருந்தாலும் you need to keep four things in mind. Uniqueness, எல்லாத்துலேயுமே ஒரு தனித்துவம். என்ன பண்றீங்களோ நான் தான் பெஸ்ட் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் உள்ள ஒரு தனித்துவமான ஒரு டிசைன் உங்ககிட்ட கண்டிப்பா இருக்கணும். அடுத்தது பிரைஸ். நல்ல டிசைன் மட்டும் இருந்துட்டா போதுமா? கொண்டு நம்ம டேபிள்ல கொடுத்ததுக்கு அப்புறம் ஐயோ பிரைஸ் செட் ஆகாது அப்படின்னு போயிட்டாங்கன்னா முடிஞ்சது. ஸோ நெக்ஸ்ட் வந்து you need to have good price. Third, any guesses? மூணாவது என்ன வேணும்? இன்னும் ரெண்டு இருக்கு. நல்ல யூனிக்னஸ், யூனிக் டிசைன் வேணும், குட் பிரைஸ் வேணும். தென் அடுத்து என்னென்ன இருக்கணும் நம்ம ஒர்க்ல? சொல்லுங்க சொல்லுங்க. நல்ல பேரா?
போகலாங்க.
Ready? Your time starts now.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நோபல் உலக சாதனை அதிகாரப்பூர்வ முயற்சி வந்து துவங்கிருச்சுங்க. கரெக்டாக 1.5 மணி நேரம் இதுக்கான டைம் வந்து கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரி ஒர்க் பண்ணுறது, அது போக வந்து ஒரு ஃப்ராக் ஸ்டிச் பண்ணுறது, அப்புறம் வந்து ப்ரைடல் மேக்கப். ஸோ இந்த 3 கேட்டகரியில் வந்து இந்த உலக சாதனையை வந்து இவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆரி ஒர்க்குக்கான டிசைன் என்னங்கிறத முதல்ல அவங்க கொடுத்துட்டாங்க. அந்த டிசைனை இங்கே வந்து அவங்க அந்த டயத்துக்குள்ளே போடணும். அதே மாதிரி வந்து ஃப்ராக் டிசைன் வந்து அவங்க ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து இவங்க கையிலேயே ஸ்டிச் பண்ணணும். இங்கே ஜட்ஜஸ் முன்னாடியே எல்லா ஜட்ஜஸ் எல்லாமே உள்ளே வந்து அப்படியே உள்ள ரவுண்டிங்லேயே தான் இருப்பாங்க. எப்படி பண்ணுறாங்க என்ன ஏதுங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி பியூட்டிஷியன்ஸுக்கும் வந்து என்ன மேக்கப் நீங்கள் வந்து பண்ணணும் அப்படிங்கிறதையுமே எல்லாமே முன்கூட்டியே சொல்லி பக்காவாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க இந்த ப்ரோக்ராமை.
இதில் கலந்துக்கிட்ட அனைத்து பெண்களுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆர்வமாகவும் எந்தூசியாஸ்டிக்காகவும் இருந்தாங்க. பெண்கள் அவங்க வந்து முன்னேற்றத்திற்காகவும் அவங்க வந்து சுயமாக தங்களோட காலில் நின்று வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனில் தான் வந்து நோக்கத்தில் தான் இந்த ஒரு மாபெரும் நோபல் உலக சாதனை முயற்சி Palani யில் நடந்தது. இந்த மாபெரும் நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்ட மெர்சி செந்தில்குமார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதையும் செலுத்தப்பட்டதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 1.5 ஹவர்ஸ் நடந்த நோபல் உலக சாதனை முயற்சியில் வந்து யாரோட ஒர்க் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்தாங்க.
10 seconds more. Last 10 seconds. 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Stop. எல்லாரும் ஸ்டாப் பண்ணிக்கலாமா? யாரும் எந்திரிக்க
எல்லாம் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைடல் மேக்கப் போட்டவங்களெல்லாம் வந்து நிற்க வச்சு அதில் வந்து ஜட்ஜஸ் எல்லாம் செலக்ட் பண்ணாங்க யாருது பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரி ஒர்க்கில் எது பெஸ்ட்டாக இருக்குது, டெய்லர் பண்ணாங்க, ஹேண்ட் ஸ்டிச்சிங்கில் அதில் வந்து யார் ஸ்டிச் பண்ணது சூப்பராக இருந்ததுன்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து பரிசுகளும் பார்ட்டிசிபேட் பண்ண அனைவருக்குமே சர்டிஃபிகேட்ஸும் கொடுத்தாங்க. இதில் ஆரி ஒர்க்கில் வென்ற முதல் பரிசு அந்த வென்றவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5000 rupees cash prize plus certificates and ரெக்கக்னிஷன்ஸும் வந்து வழங்கப்பட்டது. அது மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியிலையும் வின் பண்ணவங்களுக்கு, பியூட்டிஷியனில் வின் பண்ணவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸஸ் வந்து கொடுத்தாங்க. ஸோ ஒரு பிரமாதமான நிகழ்வு, அருமையான நிகழ்வு நம்ம Palani யில் நடந்திருக்கு. நோபல் உலக சாதனை அதிகாரப்பூர்வ முயற்சி. இந்த நிகழ்வை அருமையாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Palani போகர் ட்ரஸ்ட் ஜெய் பிரணவி ஆரி டிசைனர் திருமதி எம் சுஜயாஸ்ரீ அவர்கள் தான். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஆரி ஒர்க்கர்ஸ் ஃபெடரேஷனில் போர்டு மெம்பராக இருக்காங்க. சிறப்பாக செயல்பட்ட இவங்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாராட்டி அவங்களுக்கான சர்டிஃபிகேஷனும் கொடுக்கப்பட்டதுங்க. இந்த ஈவெண்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.